தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் அரசு உதவி பெறும் பாடப்பிரிவுகளுக்கு அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். முத்துராமன், விவரங்கள்.
வணக்கம். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் அரசு உதவி பெறும் பாடப்பிரிவுகளுக்கு கூடுதல் கூடுதல் கட்டணம் வசூல் வசூலிப்பதை கண்டித்து மாணவ மாணவியர் இந்திய மாணவர் சங்கம் சார்பில் வகுப்பு புறக்கணித்து போராட்டம் நடைபெறுகிறது. உயர்கல்வித்துறை சார்பாக மாவட்ட நிர்வாகம் தலையிட கோரிக்கை வைத்துள்ளனர். தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் அமைந்துள்ளது காமராஜ் கல்லூரி. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆகும். கல்லூரியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த கல்லூரி பல்வேறு பாடப்பிரிவுகள் அரசு மற்றும் உயர்கல்வித்துறை நிர்ணயம் செய்த கட்டணத்தை விட பல மடங்கு கட்டணம் கூடுதலாக ஆண்டாண்டு உயர்த்தி வசூல் வசூல் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஏழை எளிய மாணவ மாணவிகள் கல்வி கட்டணத்தை கட்ட முடியாமல் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து இந்த இந்த விஷயத்தில் உடனடியாக உயர்கல்வித்துறை மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை தடுத்து நிறுத்த நிர்ணயம் செய்த கட்டணத்தை வசூலிக்க நடவடிக்கை வேண்டும் என இந்திய மாணவ மாணவர் சங்கம் சார்பாக தற்பொழுது வகுப்புகளை புறக்கணித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு மாணவ மாணவியர் கல்லூரி துறை கல்லூரி மற்றும் காவல்துறை நிர்வாக நிர்வாகத்தினுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு தூத்துக்குடியில் உள்ள வ உ சி கல்லூரி கட்டணம் உயர்த்த எதிராக மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்திய தொடர்பாக வ உ சி கல்லூரி தற்போது மூடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அம்ரோத்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.